உலக புகழ்பெற்ற Spiritual Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது தை மாத பலன்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெரியவர்களும் சொல்வாங்க, எல்லா மக்களும் சொல்வாங்க. கண்டிப்பா இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நன்மை பயக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தை மாதத்தை பொறுத்தவரையிலே நிறைய கிரகப்பயிற்சிகள் நடக்கிறது. அதில் முக்கியமாக செவ்வாய் உச்சமடைய போகிறார். அடுத்து சுக்கிரன் வருகிறார், சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், எல்லாருமா சேர்ந்து மகரத்துக்கு வருகிறார். ஸோ இது காலபுருஷ தத்துவத்தின்படி காலபுருஷனுக்கு இது வந்து 10ஆம் இடம் என்று அழைக்கக்கூடிய தொழில் ஸ்தானம். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும். தொழில் நல்லா இருந்தால் தானேங்க வழி பிறக்கும். அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி அத்தனை கிரகங்களும் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும். என்ன காரணம்? தொழில் நல்லா இருக்க போகுது, மேன்மையடைய போகுது, பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது. அதுதான் அந்த தை மாதத்துடைய பிரதான பலன்கள். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிங்கிறத பார்த்தலாம்.
சுவாமிஜி, நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய இதயத்தின் இடப்பக்கம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தை மாத பலன்கள் எந்த அளவுக்கு உகந்ததா இருக்கும் நினைக்கிறீங்க?
உண்மை பிருந்தா, ஒரு விஷயம் என்னன்னா, என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்று உலகத்துல ஒரு ரசிகர் மன்றம் இருந்தா அதுக்கு தலைவன் நான் தான். உள்ளபடியே உங்களை உள்ளத்திலிருந்து விரும்புபவன் யார் யார் யார்? நான் தான். விருச்சிகராசிக்காரர்கள்ல என் குடும்பத்துல கிட்டத்தட்ட 20-30 பேர் இருக்காங்க. இது 20-30 பேரா? ஆமாங்க, சித்தி பெரியம்மா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. என் நண்பர்கள், நான் தம்பியாக நினைப்பவர்கள், தங்கச்சியாக அண்ணியாக நினைப்பவர்கள், இப்படி எல்லாம் குடும்பம் தானேங்க. இப்போ நம்ம குடும்பம்னா தான் குடும்பமா என்ன? அப்படியே நம்ம தம்பி கூட தான் விருச்சிகராசி, வினோத் கூட தான் விருச்சிகராசி. ஸோ நம்ம தம்பின்னு ஏற்றுக்கிட்டோம், என்ன பண்ணுறது? விருச்சிகராசிக்காரங்களை இன்றைக்கி நேத்தா பார்க்குறோம், நம்ம ஸ்பிரிச்சுவல் டேக்ஸை இன்றைக்கி நேத்தா பார்க்குறோம், வளர்ச்சியை பார்க்குறோம், உலக புகழ் பெறுவதை பார்க்குறோம். அப்படி விருச்சிகராசிக்காரர்களுக்கு புகழெல்லாம் வரப்போகுதுங்க. ஸோ நீங்கள்லாம் ஜாதகம் பார்த்தா யார்கிட்ட பார்க்கணும்? எங்கிட்ட மட்டும்தான் பார்க்கணும். காரணம் என்ன? உங்களை உள்ளபடியே தெரிந்து கொண்டவன் நான் மட்டும்தான். ஒரு ஃபேமிலி டாக்டர் மாதிரி நான் உங்களுக்கு. ஸோ அப்போது இந்த தை மாதம் உங்களுக்கு என்ன நடக்கும்? 3ஆம் இடத்திலே போயும் போயும் 3ஆம் இடத்துல நீங்கள் நினைக்கலாம். அது ஒரு மறைவு ஸ்தானம் தான், நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் மறைஞ்சவன்லாம் யார் தெரியுமா? இங்க பாருங்க, உலகத்தில் நமக்கு 2 விஷயம் நல்லது. என்ன சொல்லுங்க? நம்ம உடம்புக்கு நல்லது உள்ளே போனால் நல்லது, ரைட்டா? நம்ம உடம்பை விட்டு கெட்டது வெளியே போனால் அதுவும் நல்லது. நம்ம சகவாசத்தில் விஐபி தொடர்பு கிடைச்சா நல்லது, அல்லது வீணா போனவன் சகவாசம் நம்மளை விட்டு நின்று போனால் அதுவும் நல்லது. அப்படி நீங்கள் நினச்சிக்கணும். எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்திலே ராசிநாதன் செவ்வாய் உச்சமடைகிறான்.
அப்போ 1 6 கூடியவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு வியாதி கடன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. சாதாரண விஷயம் கிடையாதுங்க, மிகச்சிறந்த விஷயம். 12 கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகிறான், மறைகிறான். இது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த பக்கம் சுக்கிரன் வேற, ஏ முடியாது முடியாது முடியாது, நான் தான் ஃபர்ஸ்ட் பலன் தருவேன். ஐயா இல்லை இல்லை முடியாது முடியாது, நான் தான் ஃபர்ஸ்ட் பலன் தருவேன். செவ்வாய் பகவான் வேற, யோ இருங்கப்பா, குலுக்கி போட்டு குலுக்கல் முறையில் யாராவது ஒவ்வொருத்தனா கொடுங்கப்பா, நீங்க சண்டை போட்டு முடிக்கிறதுக்குள்ள இந்த மாதத்தை முடிஞ்சிட போகுது. ராம்ஜி வேற அடுத்து தை மாசம் முடிஞ்சு மார்ச்சுக்கு என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அந்த மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து நமக்கு நல்ல நேரம் வந்தா நான் கண்டிப்பா பணத்தை கொடுத்துட்டு தான் போவேன். ஆமா கண்டிப்பா நாங்களும் பணத்தை வாங்கிட்டு தான் விடுவோம். 8 கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்திலே மறைகிற இது ஒரு விபரீத ராஜயோகம். இந்த ஆள் வேற வந்துட்டான். வெரி குட், கமான். வாசல்ல போய் என்ன சொல்லுது, ஒரு நாள் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் கதவை என்ன சொல்றது, ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் கதவு தட்டப்படுகிறது, யார் என்று பார்க்கிறீர்கள். படபட பட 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 பட. என்ன இவ்வளோ கதவு தட்டுறீங்க, பொறுமையா தட்டுங்க. ஒரு தட்டு தட்டினாலும் திறக்க மாட்டேனா, எதுக்கு 9 தட்டு தட்டுறீங்க? சார் வந்திருக்கிறது 8 பேர், 8 பேர் சேர்ந்து தட்டுறோம். 8 பேர் சேர்ந்து தட்டுறியா, யார் நீ? கதவு திறந்து பார்த்தா, வணக்கம் நான் தான் ஆதிலட்சுமி, கமான் உள்ள வாங்க. நான் தனலட்சுமி, நீங்க உள்ள வாங்க. நான் தானியலட்சுமி, கமான் கமான் எல்லாரும் வாங்க. நான் தான் மகாலட்சுமி, நீங்களும் வாங்க. கற்பனை பண்ணும்போது ஜாலியாக இருக்கா இல்லையா? 8 கூடிய மூன்றாம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது தாரித்ரியம் எனக்கூடிய வறுமை நீங்குகிறது நண்பர்களே. என்ன நீங்குகிறது? வறுமை நீங்குகிறது. உலகத்துல நம்மை செயல்பட விடாமல் தடுக்கின்ற உலகின் மிகப்பெரிய எதிரி எது? வறுமை. வறுமையை வென்றவன் யார்? நீங்க தான், வேற யாரும் கிடையாது. வெல்லப்போவது யார்? நீங்க தான், வேற யாரும் கிடையாது. மான் கராத்தே பயில்ட்டு வந்து அந்த வறுமையை ஜெயிச்சிருவீங்க. என்ன சார் மான் கராத்தே? கடங்காரன் கண்ணில் படாம டிராவல் பண்ணி ஓடிடுவோம்டா. அப்போ 8 கூடிய மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது கடனை அடைப்பதற்கான, தாரித்ரியத்தை ஒழிப்பதற்கான வழிகள் எல்லாம் தெரிகிறது. புதன் தரும் விபரீத ராஜயோகம், சுக்கிரன் தரும் விபரீத ராஜயோகம், செவ்வாய் தரும் விபரீத ராஜயோகம். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு கிடைச்சிரும். உடம்பு சரியில்லாமல் போனவங்க உடம்பு சரியாயிடுவீங்க, கடன் அடைப்பீங்க. அதே மாதிரி 8 சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சி. அதுக்கு தான் அந்த ஹம்மிங் சாங் பாடினேன். நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக ஊட்டி போகிறீங்க, கொடைக்கானல் போகிறீங்க. ஊட்டிக்கு போங்கோ, கொடைக்கானல் போங்கோ, எக்கடிக்குன்னா போங்கோ, உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. நீங்கள் இந்த தை மாதத்தில் துவக்கத்தில் நீங்கள் ஒரு வீறு கொண்டு எழுவீங்க. ஏன்னா 8 குடையவன் வேற. இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, உங்களுக்கு 10 குடைய சூரிய பகவானும் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். அப்போ என்ன ஆகும்? தொழில் அபிவிருத்தி என்பது ஏற்படும். தொழில் அபிவிருத்தி. ஏற்கனவே சனி 5ல, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? எல்லாம் நல்லா தான் இருக்கு. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கான், பார்த்துக்குங்க. 4ஆம் இடத்து ராகு கற்பை கெடுப்பான். கற்பா? ஏன் கற்பு கெடப்போகுதா? சும்மா தான் குறிச்சி இருக்கு. ஹலோ, ஃபீல் பண்ணி சொல்றேங்க. 4ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது என்னாகும்? நமக்குன்னே ஒரு எக்ஸ் ஃபோன் பண்ணும், நமக்குன்னே ஒரு எக்ஸ் மெசேஜ் அனுப்புவோம். லவ் you darling, வேற அறியோ, எம்மா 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 ஃபோன் என் கையில் இல்லைம்மா.
நம்ம ஒய்ஃபு கண்ணில் அப்போதான் படும். என்ன தேவையே இல்லாத ஒரு 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம், அதில் போய் மாட்டுவீங்க. இதில் போய் ஏன்டா மாட்டினோம், அதெல்லாம் ஏற்படும். விருச்சிகராசிக்காரர்கள் இது மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, மற்றபடி சூப்பர். பொதுவாகவே இந்த ஒரு வழக்கு உண்டு நண்பர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது. எங்கே சார் வழி பிறக்குது? இப்படித்தான் ஒவ்வொரு மாதமும் நியூ இயர் பிறந்தால் வழி பிறக்கும். நீங்கள் வந்து 2025 சொன்னீங்க, அதுக்கப்புறமா என்ன சொன்னீங்க? நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்லேயே அடுத்து குரு பகவான் வந்தால் கோடி நன்மை, நீங்கள் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், நீங்கள் எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர, ஆனால் எனக்கு ஒரு நல்ல காலங்கிறது பிறக்கலை. காலகாலமாக ஒரு சொல்வடை, சனி தை பிறந்தால் வழி பிறக்கும், அது நிறைய பேர் ராசிக்கு நிறைவேற போகிறது. முக்கியமான 2-3 விஷயம் என்னென்னா, இத்தனை நாள் சனி பகவான் வக்கரமாக இருந்தார். நவம்பர் 28க்கு அப்புறம் தான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சார். இந்த ஆள் வந்த நாள்லேருந்து அப்படியே தான் இருக்கார். இந்த பக்கம் 4ஆம் இடத்துல குரு பகவான் இன்னும் வக்கரமாக தான் இருக்கார். காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கார் குரு பகவான். எப்பயா நீங்கள் தெளிவீங்க? மார்ச் ஆகும் சார், நம்ம குரு பகவான் அண்ணன் வக்கரமாக இருக்கார், எப்பா கொஞ்சம் எந்திரிங்கப்பா ப்ளீஸ், உலகமே உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. எந்திரிப்பார். ஏப்ரல் மே ஜூன் திரும்ப பெயர்ந்துருவார். என்னடா போங்காட்டம், வந்த நாள்லேருந்து வக்கரமாகவே இருக்கார். அல்லது அதிச்சாரமாக போயிட்டார் கடகத்தில், ஒரு இடமா நிற்கல. ஸோ அப்போது இந்த தை மாதம் வந்தவர் எல்லாம் கேள்வி கேட்க முடியாது. Because there IAS officers. அவங்க நினச்சா ப்ரோக்ராமை ப்ரீபோன் பண்ணுவாங்க, போஸ்ட்போன் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் கேள்வி கேட்க யாரும் இல்லை. தை மாதம் மட்டும்தான் குரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிதுனத்தில் உட்காந்துருக்கார், சனி அவர் கொடுக்கப்பட்ட வேலையை மீனத்தில் உட்காந்துருக்கார். இந்த பக்கம் காலபுருஷனுடைய முதல் ராசி யாரு? செவ்வாய். இவர் உச்சமடைகிறார். செவ்வாய் உச்சங்கிறது நோட்டபுள் பாயிண்ட்டுங்க, சும்மா கிடையாது. செவ்வாய் உச்சம்னா பணம் விளையாடும், பணம் விளையாடும், அத்தனை நன்மைகள் ஏற்படும். செவ்வாய் பகவான் வந்து சிறப்புறு மணியே செவ்வாய் தேவேங்கிறாங்க, அது அவ்வளோ தூரம் பணம் வரும். இதில் மகரத்தில் உச்சத்தை போலவே எல்லா ராசியும் மகரத்திலே போய் உட்காருது. காரணம் என்னவென்றால் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தில் போய் எல்லாரும் உட்கார்றாங்க. யார்? சுக்கிரன் உட்கார்றார், சூரியன் உட்கார்றார், புதன் உட்கார்றார். இவங்கெல்லாம் உட்காந்து என்ன சார் பிரயோஜனம்? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒன்றும் கடை ஓடவே இல்லை. இனிமே ஓடும், நம்புங்க. ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் கடை பிச்சுக்கிட்டு ஓடும். பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ண ஒரே பன்னு வாங்கணும், பன்னு வேணும், பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸியாக இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி கடையை திறந்தால் கிளைண்ட்டு கூட்டம் தான். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நிறைவடைவீர்கள். உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு செல்லும். அதான் ஒரு பெரிய விஷயம். தொடர்ந்து நீங்கள் எல்லாம் பண்ண வேண்டியதுன்னா முருகப்பெருமான் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய் மட்டும்தான் உச்சமாகிறார். அதனால் முருகப்பெருமான் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. எங்கெல்லாம் உங்களால் முடிஞ்சதோ. இப்போல்லாம் முருகன் ட்ரெண்டு தானே, எந்த சேனலை திருப்பினாலும் முருகா. நம்ம ஆளுங்களுக்கு திடீர்னு முருகன் மேலே இவ்வளோ பாசம் ஏன் வந்ததுன்னு தெரில, அது என்னமோ தெரில வந்துடுச்சு, யார் கிளப்பி விட்டதுன்னு தெரில. ஸோ அப்போ எனிவே it's good sign. அப்போது முருகப்பெருமான் பக்தி இங்கன்னா முருகன் எங்கே இருக்கிறாரோ, செவ்வாய் வந்து அவருக்குரிய பிரீத்தியாக நீங்கள் எல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அது இப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமானுக்கு வேல் விருத்தம் மாதிரி கந்தசஷ்டி மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாம் படிங்க. ஆமாம் குருஜி, நேற்று தான் அந்த MP3 download பண்ணேன். காலைல ப்ளூடூத்தில் கேட்டுகிட்டே போகிறேன். ப்ளூடூத்தில் கேட்டுகிட்டே போனாலாம் படிக்காதுங்க, வாய் விட்டு ஏதாவது படிங்க, கொஞ்சமாக எஃபர்ட் போடுங்க. ஸோ சிறப்பு தரிசன டிக்கெட்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நார்மலாக நடந்து போங்க போன்ற விஷயம்லாம் பண்ணுங்க. அதனால் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. தை மாதம் பிறந்தால் உங்கள் வாழ்வில் வழி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க சுவாமிஜி. இந்த ராசிக்காரர்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை மக்கள் தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்றது?
உலகத்திற்கே தெரிந்த விஷயம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். வந்து இங்கே நடக்கிற பூஜைகள்லாம் கலந்துக்கோங்க. 5 to 6 daily இங்கே ஸ்ரீமடத்தில் விஷ்ணுமாயா ஹோமங்கள் நடக்கும். வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்க ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நேரில் வந்து இறைவனை சந்தித்தால் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நானும் பிருந்தாவும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.